திருவண்ணாமலையில் கூடுதல் சுற்றுலா மாளிகை கட்டிடத்தை பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். திருவண்ணாமலையில் பொதுப்பணித்துறை சார்பில் ரூபாய் 8 கோடியே 32 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கூடுதல் சுற்றுலா மாளிகை கட்டிடத்தை பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு குத்துவிளக்கேற்றி பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதில் விஐபி அறைகள், சாதாரண அறைகள், படுக்கை அறை, வரவேற்பறை, சேமிப்பறை, காப்பாளர் அறை, உணவுக்கூடம், காத்திருப்போர் அறை உள்ளிட்ட பல்வேறு அறைகளை கொண்டு அமைக்கப்பட்டுள்ள கூடுதல் சுற்றுலா மாளிகை கட்டிடத்தை பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணை சபாநாயகர் பிச்சாண்டி, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை, சட்டமன்ற உறுப்பினர் கிரி, மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், கூடுதல் ஆட்சியர் ரிஷப், முதன்மை தலைமை பொறியாளர் சத்தியமூர்த்தி, தலைமை பொறியாளர் ஆயிரத்தரசு ராஜசேகரன், சிறப்பு தலைமை பொறியாளர் வெங்கடாச்சலம், செயற்பொறியாளர் கௌதமன், உதவி செயற்பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர்.
இந்த வளாகத்தில் சூரியன் அசல் விளக்கு, திருவண்ணாமலையில் கார்த்திகை விளக்கு நாம் சிறப்பாக கொண்டாடுகிற இந்த விழாவை ஏற்றுகிறார்கள். குத்துவிளக்கு மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் முதல் முகத்தை ஏற்றி வைக்கிறார். அவரைத் தொடர்ந்து மாண்புமிகு துணை சபாநாயகர் அவர்கள் சிறப்பான முறையிலே ஏற்பாடு இந்த பொதுக்கூட்ட வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த அரங்கத்தை பார்வையிட்டு குத்துவிளக்கினை ஏற்றி வைத்து சிறப்பு செய்கிறார்கள். அருமையின் கருணை இதனை இவனால் இவன் குடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் என்கிற அடிப்படை.